வணக்கம் தோழர்களே. போராட்டத்தெல்லாம் புடனடி வாங்குறது RSS BJP சங்கப்பரிவார் கும்பலுக்கு தான் சரி அப்படின்னு பார்த்தா, கூட்டணி வச்ச கொடுமைக்காக அதிமுகவும் அந்த வேலையில ஈடுபட்டு அடி வாங்கிட்டு நிக்குது. அதுலயும் நம்ம கிட்ட எல்லாம் அடி வாங்கினது பத்தாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல போய் மொத்து வாங்கிட்டு வந்து நிக்குது அதிமுக கும்பல். ஒண்ணுக்கு மத்த வழக்கு எடுத்துட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல போட்டதுனால உங்கள் அரசியல் காழ்ப்புணர்வுக்கெல்லாம் நீதிமன்றத்தை பயன்படுத்தாதீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு அனுப்புனதோட 10 லட்சம் ரூபாய் அபதாரமும் போட்டு அனுப்பி விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். வச்சு செஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அடி வாங்கினவர் யார் அப்படின்னா முன்னாள் அமைச்சர் CV Shanmugam. என்ன நடந்தது அப்படின்னா, ungaludan stalin என்கிற ஒரு திட்டம் மக்களினுடைய அமோக ஆதரவோடு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும். ungaludan stalin திட்டத்தை ஒருவேளை உங்களுக்கு தெரியல, ஒருவேளை உங்களுக்கு புரியலைன்னா எடப்பாடியாரே புரிய வைப்பாங்க பாருங்களேன்.
இது ungaludan stalin. யாருடன் ஸ்டாலின்? இதுல பாத்தீங்கன்னா தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து, காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டட அனுமதி, இப்படி 46 ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறாராம்.
பாத்தீங்களா? எடப்பாடியார் புரிய வச்சுட்டாரா? சரிதானுங்க. 10,000 முகாம்கள், 64 துறைகள் சார்ந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான முகாம்கள். நீங்க அரசு அலுவலகத்துக்கு போய் பல முறை அரைஞ்சு திரிஞ்சு தவிச்சு ஒன்னும் இல்லாம போய் வீட்டுக்கு அவநம்பிக்கையோட திரும்பியிருப்பீங்க. ஆனா இந்த முகாம்ல மொத்தமா ஒரே இடத்துக்கு எல்லா துறையும் வருது. நீங்க என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் அங்க முடிச்சுட்டு போயிடலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்னொன்னா பண்ணா கூட போதும். அந்த முகாம் நடக்கிற தேதிக்குள்ள நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம். இது மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பயங்கரமா இதை கொண்டாடி, பரவாயில்லங்க நாங்க தெரு தெருவா அலையாம ஒரே இடத்துல நீங்க சொத்துக்கு வரி கட்டுறது வரைக்கும் கோலா வரி அது இது எல்லாத்துக்கும் வரி கட்டிக்கலாம். நீங்க பேர் மாத்தணுமா, ரேஷன் கார்டா எல்லாமே அங்க பார்க்கலாம். அது பெரிய வரவேற்பை அடைஞ்ச உடனே இந்த அதிமுகவுக்கு கடுப்பாயிடுச்சு. ஐயோ, எலெக்ஷன் காலத்துல இவங்களை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்களே, என்னையா பண்றதுன்னு ஒரு பினாமிய வச்சு ஒரு கேஸ போடுறாங்க. அதிமுகவுல ஒரு பினாமி, ஒரு சின்ன தொண்டனா இருக்கிற ஒரு ஆளை வச்சு ஒரு கேஸ போடுறாங்க. அந்த கேஸ் தள்ளுபடி ஆகுது உயர் நீதிமன்றத்துல. அதுக்கப்புறம் CV Shanmugam முன்னாள் அமைச்சர் அவரே நேரடியாக இறங்கி வழக்க தொடுக்கிறார். அந்த வழக்குல என்ன சொல்லுறாங்கன்னா, ungaludan stalin திட்டம் போடுறாங்க. இந்த ஸ்டாலின்ற பேர் ஏன் போடுறாங்க? அதெல்லாம் போடக்கூடாது. முதலமைச்சர் பெயரோ தலைவர்களுடைய பெயரோ எதுக்கு போடுறாங்க?
எதுக்கு கலைஞருடைய பேர்ல திட்டம் திட்டுறாங்க? இதெல்லாம் தப்பு, இது வந்து தடுக்கணும், இதை தடை செய்யுங்க அப்படின்னு உயர் நீதிமன்றம் போறாரு CV Shanmugam. உடனே உயர் நீதிமன்றம் அதை தடை செய்து. இதுல பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு அரசு தரப்பினுடைய பக்கத்தை கேட்காமலே தடை செய்யறாங்க. ஒரு வழக்குனா ரெண்டு பக்கம் ஆர்குமெண்ட் ஆகும், அதுக்கப்புறம் தான் ஒரு தீர்ப்பு வரும். இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசின் பக்கத்தை கேட்கவே இல்லை. அவங்களா ஒரு தடை விதித்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதன் மூலமாக தமிழ்நாடு அரசு எந்த தலைவர்கள் படத்தையோ பெயரையோ பயன்படுத்த முடியாத இடத்துக்கு தள்ளப்படும். உடனே இதை எடுத்துக்கிட்டு உச்ச நீதிமன்றம் போறாரு ஸ்டாலின். உச்ச நீதிமன்றத்துல தான் இன்னைக்கு அடி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு தான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஹவாய், அவர் தான் தலைமை நீதிபதி. அவருடைய தலைமையின் கீழே 3 பேர் கொண்ட பெஞ்ச் இதை அமர்வு இதை விசாரிக்குது. விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, ஏங்க நீங்க இந்தியா முழுவதும் இது நடக்குது, மோடி அவர்களுடைய பேர்ல பல திட்டங்கள் இருக்கு, பிரதம மந்திரி பேர்ல பல திட்டம் இருக்கு, பிரதம மந்திரி போட்டோ போடாம எந்த திட்டத்தையும் வெளியிட மாட்டாங்க. கொரோனா காலத்துல கூட மருத்துவ சான்றிதழ்ல இவருடைய போட்டா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி மோடி பேர்ல ஸ்டேடியம் இருக்கு, அருண் ஜேட்லி பேர்ல ஸ்டேடியம் இருக்கு, எக்கச்சக்கமான வேலை இவர்கள் பேர்ல பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க கேட்கல. அதே போல உங்க அம்மாவுடைய பேர்ல, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பேர்ல உங்க ஆட்சி காலத்துல 10 ஆண்டுகள்ல 26 திட்டங்கள்ல அவருடைய பேர் வந்திருக்கு. ஒண்ணு அம்மான்னு வரும், புரட்சி தலைவின்னு வரும், புரட்சி தலைவர்னு வரும். இப்படி ஏதாவது ஒரு பேர்ல 26 திட்டங்களுக்கு மேல நீங்க தலைவருடைய பேரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்தி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஏன் நீங்க கேட்கல? இவ்வளத்தையும் செஞ்சுட்டு வந்து இங்க வந்து நின்னு உங்களுடன் ஸ்டாலினையே வந்து கேள்வி கேட்கறீங்க. அந்த ஒரு பேர் உங்களை என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். நீங்க தடுக்கணும்னு முயற்சி பண்றீங்க, ஒரு நல்ல மனசோட நீங்க வர்றீங்க, ஒட்டு மொத்தமா இதெல்லாம் தடை செஞ்சுட்டு மக்களுக்கு அரசு செய்கிற திட்டமா போகணும்னா நீங்க ஏன் ஸ்டாலினை மட்டும் எதுக்குறீங்க? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற திட்டங்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடுத்திருக்கணும் அப்படின்னு போலேர்னு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். உங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு நீதிமன்றங்களை பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு அரசியல் 1000 முரண்பாடுகள் இருக்கும், அதை தூக்கிட்டு நீங்க வந்து நீதிமன்றத்தோட நேரத்தை வீணாக்கி இங்க வந்து உட்காந்துட்டு இப்படி சால்ஜாப்பெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு போலேர்னு அடிச்சிருக்கு. அதோட ஏற்கனவே வேறு ஒரு முகம் தெரியாதவருடைய பெயர்ல ஒரு வழக்கு தொடர்ந்து அதை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சாங்களே, அதையும் சுப்ரீம் கோர்ட்ல எடுத்து வைக்கிறாங்க. ஏற்கனவே இது தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்குங்க, மீண்டும் இவர் வந்து இதை போட்டிருக்கிறாரு அப்படின்னு அந்த வாதத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இப்படி ஒண்ணுன்னா எடுத்து வச்ச உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு கடுப்பாயிருச்சு. என்னையா நீங்க தடுக்கிறத எல்லாத்தையும் தடு, அது என்ன ஸ்டாலின் பேர் மட்டும் உனக்கு இடைஞ்சலா இருக்குன்னு காட்டிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி தூக்கி வீசப்பட்ட வழக்கு திரும்ப தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டு 10 லட்சம் ரூபா இந்த வழக்கை தவறாக பயன்படுத்தியதற்கு நீங்க ஒரு பொதுநல மனுவை போட்டு ஒரு அரசு தவறா நடக்கும் போது நீங்க அதை தட்டி கேட்கலாம். அப்படி நீங்க கேட்காம நீங்க 26 திட்டங்களுக்கு உங்க அம்மா பேரை வைப்பீங்க. அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா குடிநீர். அதை கேட்டா இவங்க சொல்றாங்களா, அம்மா என்பது மதர் என்ற அர்த்தத்தில் வைக்கப்பட்டது. எங்க உச்ச நீதிமன்றத்துல உருட்டி இருக்கு. அவர் போலே நடிச்சார், ஓடி ஓரமா உட்காரு. யோ, அம்மான்னு தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அவர்களை அழைப்பதன் காரணமாக அம்மா திட்டம் என்ற பெயர்ல உப்பு வித்தீங்க, தண்ணி வித்தீங்க, எல்லாம் வித்தீங்க. இப்ப என்னையா வந்து சில இது பண்றீங்க அப்படின்னு ஒரு பொலைன்னு போட்டிருக்காங்க நம்ம வழக்கறிஞர்கள். இதெல்லாம் சேர்ந்து வச்சு அடிச்ச பிறகு நீதிமன்றம் கடுப்பாயி இது தவறு கிடையாது, எல்லா தலைவர்களுடைய பெயரையும் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் போட்ட தடை உத்தரவை நீக்கியிருக்கு. 10 லட்சம் ரூபாய் அபதாரம், இந்த சட்டத்தை தவறா பயன்படுத்தினதுனால 10 லட்சம் ரூபாய் அபதாரத்தையும் CV சண்முகத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த 10 லட்சம் ரூபாய் அபதாரத்தை ஒரு வாரத்துக்குள்ள நீங்க தமிழ்நாடு அரசு கிட்ட கொடுக்கலன்னா உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் தொடருவோம் அப்படின்னு எச்சரிச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு சிக்கல் இருக்குங்க. நீங்க ஒட்டுமொத்தமா போய் ஒரு கேஸ்ல தடையாணை வாங்குறீங்கல்ல, நீங்க பெரியார் பெயரை, அம்பேத்கர் பெயர்ல, காமராஜர் பேர்ல, கலைஞர், இப்ப யார் பேர்லயுமே அண்ணா பேர்ல இங்க திட்டமே வைக்க முடியாது. இங்க ஒரு ஏழை பாட்டாளிகளுக்கு ஒரு திட்டம், அதனுடைய தலைவராக காலங்காலமாக கம்யூனிஸ்டா இருக்கிற சிங்காரவேலர் பெயர்ல ஒரு திட்டம் தொடங்குறாங்கன்னா அதெல்லாம் வைக்க முடியாது, அவங்க பயணங்கள்லாம் பயன்படுத்த முடியாது. அப்படி நீங்க விளையாட்டு போக்குல செய்யற அல்லது பழிவாங்குற நோக்கத்துல செய்யக்கூடிய இந்த அரைவேக்காட்டு வழக்குகளால் பெரிய தலைவர்கள் தமிழினத்தை தாங்கி பிடித்தவர்களுடைய பெயரை வைத்து ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாது இல்லையா? நாம பெரியார் சமத்துவபுரம்னு வச்சோம், தூக்கு சமத்துவபுரத்தை, பெரியார தூக்கு, படத்தை எடு, இதெல்லாம் நடக்குமா இல்லையா? அப்ப இந்த அடிப்படை அறிவு வேண்டுமா வேண்டாமா இந்த அதிமுகக்கு? இதுக்கு இடையில சவுக்கு சங்கர் உருட்டிருக்காரு. dmk ஐடி விங் தான், dmk லீகல் செல் தான் பயங்கரமானது, dmk உடைய வழக்கறிஞர் அணி தான் பயங்கரமா செயல்படும் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் ஒரு மாயைங்க. அதிமுக வழக்கறிஞர் அணி வந்து என்ன அடிச்சு ஆட்டாங்க பாத்தீங்களா? இந்த வழக்குல ஏற்கனவே வந்து சென்னை உயர் நீதிமன்றம் தடை விதிச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் இந்த வழக்கு எடுபடாதுங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலே வழக்கு எடுபடாது. பாருங்க,
உச்சநீதிமன்றத்திலையும் ஒன்றும் ரிலீஃப் கிடைக்காது. உச்சநீதிமன்றம் இவர்கள் இதை எடுத்துக்கொண்டு சென்றால் கூட உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றுங்கன்னு தானே உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்புறம் ungaludan stalin என்று எப்படி பெயர் வைப்பீர்கள்?
பாத்தீங்களா, சுப்ரீம் கோர்ட்டு போனாலே ஜெயிக்காதான். கடைசியில் என்னாச்சு, போலேர்னு போட்டு ஒழுங்கா இருங்க, உங்க அரசியல் காழ்ப்புணர்வை இந்த மாதிரி காட்டக்கூடாது அப்படின்னு 10 லட்சம் அபதாரத்தையும் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப புரியுதுங்களா? அரசியல்ல தெளிவா முடிவெடுக்க தெரியலன்னா நீங்களே ஏன் கட்சி நடத்துறீங்க? ஏன் கட்சி நடத்துறீங்க? இதுல பாஜக காரர்கள் கூட பாராட்டுறாங்க இந்த திட்டத்தைன்றனாலதான் பயந்துட்டாங்க. பாஜகவினுடைய பல நாட்கள் உறுப்பினரா இருந்தா ரொம்ப வயசான ஒரு ஐயா, நான்லாம் பாஜக காரன் தாங்க, நான் சொல்றேன் இந்த ஒரு திட்டம் போதும் ஸ்டாலின் அடுத்த ஆட்சிக்கு வர மக்கள் கொண்டாடி தீர்ப்பாங்க, எவ்வளவு நல்ல திட்டம் தெரியுமா அப்படின்னு பேசினாரு. ஆக மக்களுடைய ஆதரவு பெருகின உடனே நம்ம ஆட்களுக்கு, அதுவும் எடப்பாடியாருடைய கூட்டத்துக்கு சும்மா அல்லு விட்டுருச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு ஓடி போய் ஒரு வழக்கை தொடுத்து அதன் மூலமா ஒரு அடி வாங்கிட்டு வந்து நிக்குது. அதுவும் அபதாரம் கட்டிட்டு வந்து நிக்குதுங்க. தேவையா? நல்ல திட்டங்கள் எந்த பேர்ல நடந்தாலும் அதை வரவேற்கலாம். அம்மா உணவகம் தொடக்க காலத்துல எனக்கு கோபமா தான் இருந்துச்சு, நான் எதிர்த்திருக்கேன், இதை பல முறை நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த கொரோனா காலகட்டத்துல அம்மா உணவகம் இல்லைன்னா பல குடும்பங்கள் தற்கொலை செஞ்சிருப்பாங்க, உணவின்றி பல குடும்பங்கள் செத்துருக்கும். அதை நம்ம உணர்றோம், அதை நம்ம சரின்றோம், அதை பாராட்டுறோம். இது மக்களுக்கு வளங்களை பகிர்ந்து கொடுப்பதுன்னு இன்னைக்கு புரிஞ்சுக்கிறோம். அந்த அடிப்படை புரிதல் உங்களுக்கு இருக்கணும்ல. கத்துக்கிறது தானே அரசியல். நாங்க கத்துக்கவே மாட்டோம்னு ஏதோ ஒரு மூலையில் நின்று யாரோ ஏத்தி விடுறதுக்கு மண்டையாட்டினா இப்படிதான் நடக்கும்.